அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகமுகி வாராகமுகி அந்தே அந்தினி நம ருந்தே ருந்தினி நம ஜம்பே ஜம்பினி நம மோகே மோகினி நம சதம்பே சதம்பினி நம சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சதுர்முக ஸ்வாஸ்தம் பணம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 ஹும் அஸ்திராய பட். அதாவது வராகியை வழிபாடு செய்யறதுக்கு ஒரு கணம் போதும் அப்படின்னே சொல்லலாம். வராகியோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு இன்று உங்களுக்காக. வரக்கூடிய ஆஷாட நவராத்திரியான அந்த ஒன்பது இரவுகளும் பார்த்தீங்கன்னா வாராகியை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் விழா ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்குது. வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது ஆறாம் தேதி இந்த ஏழாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆரம்பித்து பதினைந்தாவது நாள் இந்த ஏழாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முடியக்கூடிய அற்புதமான இந்த வராகிக்கு உரிய ஆஷாட நவராத்திரி தினங்களில் வாராகியை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், அம்பாளை எப்படியெல்லாம் கொண்டாடுறது, நினைத்ததை நமக்கு நடக்கணும், கேட்ட வரங்கள் கிடைக்கணும் அப்படின்னா வாராகி வழிபாடு கை கொடுக்கணும்னு சொல்லலாம். வராகிக்கு ரொம்ப விசேஷமான பஞ்சமி நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே. அந்த வகையில் வாராகிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்பது நாட்கள் வரும்பொழுது அதை நம்ம தவற விடாமல் கையில் எடுத்து செய்யக்கூடிய அந்த பூஜைக்கு அப்படின்ற பலன் பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அதனால் வரக்கூடிய இந்த ஒன்பது நாட்களும் எப்படி வீட்டில் நம்ம எளிமையாக வராகிய வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஒவ்வொரு நாளும் சரி, இந்த ஆஷாட நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்றது மாலை வேளையில் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். நேரம் இல்லாதவங்க காலையிலே பண்ணிடுறது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக நேரம் இருந்தால் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பூஜைகள் செய்கிறது விசேஷம். இருந்தாலும் எனக்கு அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக செய்கிற அளவுக்கு டைமோ இல்லை அதற்கான ஒரு நிதி நெருக்கடியோ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு எளிமையான பூஜையாக பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஒரு பொதுவான பூஜை நம்ம ஒன்பது நாளும் செய்யலாம். எப்பவுமே ஒரு சிறந்த இடம்னு சொல்லுவாங்க, அது பூஜை அறையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டோட நம்ம வரவேற்பறையில் ஒரு இடம் தேர்ந்தெடுத்துட்டு அங்கே தான் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த ஒன்பது நாட்களில் பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களாக இருந்தால் அதை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் தாராளமாக நம்ம வாராகி வழிபாடு மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மண் குடுவை ஒன்று தயார்படுத்திக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு பீங்கான், அப்படி இல்லைன்னா மண் குடுவை, இல்லைன்னா நீங்கள் பித்தளை கிண்ணம், அப்படி இல்லைன்னா நம்ம வெள்ளி கிண்ணம் பயன்படுத்தலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை அழகாக வந்து நம்ம பூஜைக்கு தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம அசைவத்திற்கு பயன்படுத்திருக்க பாத்திரமாக இருக்கக்கூடாது. இதுக்கு மேலே நீங்கள் அதில் அசைவம் சமைக்கவும் கூடாது. அந்த மாதிரி நல்லா ஒரு அகலமான ஒரு பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பச்சரிசி நிரப்பிட்டு விரலி மஞ்சளோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய கிழங்கு மஞ்சளோ நம்ம வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலுங்கு வச்சுட்டு ஆஷாட நவராத்திரி பூஜையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். எப்போவுமே பூஜை புனஸ்காரம் அப்படின்னாலே நம்ம குத்து விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது துவங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு குத்து விளக்கு.
பூஜை அறையிலே பார்த்தீங்கன்னா வராகிக்கு முன்னாடி ரெண்டு குத்து விளக்கு வச்சுட்டு சிம்பிளாக ஒரு தீபம் போட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் தினசரி ஒன்பது நாட்களுமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இல்லை என்னால் கொஞ்சம் கிராண்டாகவே பண்ண முடியும், எனக்கு அதற்கான நேரம் இருக்குது, சூழ்நிலை இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய பூஜை ஒவ்வொன்றும் இருக்குது. நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஷார்ட்ஸ் கூட பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஆஷாட நவராத்திரி பூஜைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் கொடுத்துட்ருக்கேன். இனி வந்து வந்து உங்களுக்கு நிச்சயமாக சேரும். வீட்டில் நம்ம வராகியோட படம் வச்சுருந்தாலும் சரி, இல்லைனா விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, அழகாக அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. புத்தாடை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் சாத்திருங்க. திருமாங்கல்யம் சாத்திட்டு வழிபாடு செய்கிற பழக்கம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி அழகாக இந்த மண் குடுவையில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி நிரப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம பூஜை புனஸ்காரம் அப்படின்னு சொன்னாலே பச்சரிசி தான் வந்து வழிபாட்டிற்குரிய ஒரு அரிசின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பாடு சமையல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த அரிசியை தவிர்த்துட்டு பச்சரிசி பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பச்சரிசி தேர்த்துக்கோங்க. அதில் நான் சொன்ன மாதிரி மஞ்சள் கிழங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி தாயே என் குறைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு நாளும் உன்னை நினைத்து தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடெல்லாம் மேற்கொள்கிறேன். ஆனாலும் ஒரு சில நெருக்கடி காரணமாக பார்த்தீங்கன்னா என்னால் அதிலிருந்து வெளியில் வர ரொம்ப சிரமமாக இருக்குது. இனி வரும் காலங்களில் அதற்கான ஒரு மன தைரியத்தை கொடு, கஷ்டங்கள் கரையும் வரை எனக்கு போராட ஒரு தெம்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பூஜையை ஆரம்பிங்க. இப்போ அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வர போகிறோம். நம்ம நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று பால் எடுத்து வச்சுக்கோங்க, காய்ச்சாத பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், கிழங்கு வகைகளில் அம்பாளுக்கு வந்து எப்போவுமே வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிரியம்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்கு பிரியம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிழங்கு வகைகள், அப்படி இல்லைன்னா தானியங்கள் சுண்டல் பண்ணி வைக்கிறது, பிரசாதமாக நீங்கள் பால் பாயசம், உங்களுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் தாராளமாக பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் பண்ணுறதும் விசேஷம்தான். இல்லை எனக்கு இந்த ஒன்பது நாளில் ஒரு நாள் தான் கிடைக்கும் பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னாலும் தாராளமாக அந்த ஒரு நாள் பண்ணுங்கள். அந்த ஒரு நாள் என்னைக்கு பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடனே வந்து சேரும். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வராகிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களும் வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு நமக்கு வித்திட ஆதாயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கைகளையும் பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி குத்து விளக்கு, ரெண்டு குத்து விளக்கு நிச்சயமாக ஐந்து முகம் கொண்டு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய தவறாதீர்கள், மறக்காதீர்கள். வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக உங்களுக்கான ஒரு வழி வாய்ப்பை ஏற்ப ஏற்படுத்தி கண்டிப்பாக கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நம்ம பூஜை பண்ணுறோம், எப்படி பண்ணுறது அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, இப்போ வராகிக்குன்னு சொல்லி நம்ம ஆஷாட நவராத்திரி பூஜையாக இருக்கட்டும், அப்படி இல்லை ஒரு லக்ஷ்மி பூஜையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பூஜை, அது எந்த பூஜை இருந்தாலும் சரி, முதல்ல விநாயகர் வழிபாடு, ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம் வச்சுட்டு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு இல்லை விக்கிரகமாக எடுத்து வச்சுட்டு விநாயகர் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு இஷ்ட தெய்வங்களுடைய வழிபாடு செய்யறது அப்படின்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு பூஜையும் அழகாக பண்ணி பாருங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தேகம்னு சொல்லுவீங்க. இப்போ நான் வராகி வந்து வீட்டில் வந்து படம் இல்லை, விக்கிரகம் இல்லை, எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு. அவங்கள வந்து நம்ம நினைத்தாலே போதும், அந்த ஒரு நினைப்பில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால் இல்லை படம் இல்லை, என்கிட்ட சிலை இல்லைன்னு சொல்லி கவலைப்படவே படாதீங்க. தாராளமாக நீங்கள் நினைத்தால் மட்டுமே போதும். ஆலயம், இப்போது வராகியோட ஆலயங்கள் இப்போ நிறைய இடங்களில் வந்து ஆலயம் வந்து இருக்குது. அந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வராகியை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு இந்த ஒன்பது ராத்திரிகள் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆறாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு வராகியை நினைத்து வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த பதிவினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரம் சொல்லி ஆரம்பிச்சிருப்பேன் இல்லையா, அந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மந்திரம்னு சொல்லலாம். நேர்மறை ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடியது, வாராகியை எங்கிருந்தாலும் இல்லத்திற்கு அழைத்து வரக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கிறதுனால அந்த மந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக உச்சரிங்க. அந்த மந்திரம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை ஒன்று ஒன்றா அழகாக வரி பை வரியாக வந்து படித்து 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 அந்த மந்திரங்களை சொல்லுங்கள். வராகிக்கு வந்து பூஜை பண்ணும்பொழுது ஒன்பது நாளுமே நலங்கு வச்சுட்டு அம்பாளை வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. ரெண்டு பக்கமும் சந்தனம் வச்சுட்டு நெற்றில திலகம் வந்து குங்குமம் வந்து ஒரு மூணு தடவை வச்சுட்டு வராகியே போற்றி, வராகியே போற்றி, வாராகியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை நினைத்து அம்பாளுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. வாராகிக்குன்னு சொல்லி நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது. அந்த புஸ்தகம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த புத்தகம் எடுத்து வச்சு நீங்கள் போற்றிகள் சொல்லி அம்பாளை வந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை புக்கெலாம் இல்லை அப்படின்னா வராகியே போற்றி, ஓம் வராகியே போற்றி, ஓம் வராகியே போற்றி அப்படின்ற மந்திரத்தை மட்டுமே சொல்லி நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். அம்பாளுடைய அருட்கடாட்சம் உங்களை நிச்சயமாக வந்து சேரும்னே சொல்லலாம். இந்த எளிமையான வராகி வழிபாட்டை ஏதாவது ஒரு நாளாவது இந்த ஒன்பது நாட்களில் கண்டிப்பாக மறந்துடாமல் செஞ்சுருங்க. ஓம் வராகியே போற்றி போற்றி.